அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து கண்டிப்பாக தோற்று போயிடும். விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டாக போட்டாலே அந்த ஷோ கண்டிப்பாக தோற்று போயிடும். அப்படி தான் அவர் வந்து மாஸ்டர் செஃப் அப்படிங்கிற ஷோ வந்து தொகுத்து வழங்கினார். மாஸ்டர் செஃப் அப்படிங்கிற ஷோ வந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க வந்து சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினால் அந்த ஷோ வந்து மண்ணை கவிருச்சு. அதே மாதிரி பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து மண்ணை கவிரும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஊர் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு ஷோவை சன் டிவிலே நடத்தினார். அந்த ஷோலேயே அந்த ஷோ வந்து தோற்று போச்சு. அதனால் விஜய் சேதுபதி வந்து எந்த ஷோ தோற்று வழங்கினாலும் அந்த ஷோ வந்து கண்டிப்பாக தோற்று போயிடும். விஜய் சேதுபதி கெட்ட கேட்டுக்கு கமல் சார் வந்து கிண்டல் பண்ணுறதா, விஜய் சேதுபதிலாம் என்ன ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க கமல் ரசிகர்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ வந்து ஒரு ப்ரொமோ வரப்போதாங்க. அந்த ப்ரொமோவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விகடன் அவங்கள வந்து ஒரு ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொமோ தான். அந்த ப்ரொமோவில் விஜய் சேதுபதி வந்து பால்காரட்டை வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் சீசன் எயிட்டை பற்றி வந்து பேசுகிறாராம். இந்த மாதிரி நீங்கள் வழங்குற தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கும்போது அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நான் வழங்குற தீர்ப்பெல்லாம் வந்து உங்கள் பால் மாதிரி கறந்த பால் மாதிரி வந்து சுத்தமாக இருக்கும், மற்றவங்க மாதிரி வந்து ஒன் சைடாக நான் வந்து இருக்க மாட்டேன், கறந்த பால் மாதிரி நீதியை வந்து கரெக்டாக பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. எப்படி வந்து சொல்லலாம்? அவர் அப்படி சொல்கிறனால வந்து இதுக்கு முன்னாடி ஹோஸ்ட் பண்ண கமல் சார் வந்து நடுநிலைத்தன்மை வந்து இல்லாதவர் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்லிட்டாரு. எப்படி வந்து விஜய் சேதுபதி வந்து சொல்லலாம்? ஐயோ விஜய் சேதுபதி வந்து கமல் சார் முதலே வந்து குத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறு கதர்னு கதறாங்க. இதை போட்டு தான் பொழந்துருக்கேன், இப்படி சொல்லலாமா இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அடுத்து வந்து ஒரு விளையாட்டு மைதானத்தை வந்து போகிறாரா. இந்த இடத்துல டேரெக்டாகவே கமல் சாரை வந்து விஜய் சேதுபதி வந்து அட்டாக் பண்ணி பேசி விட்டார். அதாவது ரெட் கார்டு பற்றி வந்து பேசுகிறாரு. நீங்கள் வந்து விளையாடுறீங்க, விளையாடும் போது நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது தீர விசாரிக்காமல் வந்து ரெட் கார்டு கொடுக்க மாட்டேன் நான், தீர விசாரித்து அது உங்கள் மேலே தப்பு இருந்தால் மட்டும்தான் ரெட் கார்டு வந்து கொடுப்பேன், தப்பு இல்லாத பட்சத்தில் வந்து உங்களை நான் வந்து என்ன பண்ணுவேன், திருப்பி வந்து அதை உள்ளே கூப்பிட்டுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ டேரெக்டாகவே வந்து பிரதீப்பை தான் ரெஃபரன்ஸ் பண்ணி சொல்கிறாரு. ஏன்னா போன சீசனில் வந்து பிரதீப்புக்கு வந்து கமல் சார் ரெட் கார்டு வந்து கொடுத்தாரு, பிரதீப் எந்த அளவுக்கு ஒரு கெட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பிரதீப் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. பிரதீப் வந்து ஆபாசமாக பேசினார், பிரதீப் வந்து அப்படி, பிரதீப் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் வந்து ரெட் கார்டு கொடுத்தது சரிதான். அப்படி ரெட் கார்டு கொடுத்ததை வந்து விஜய் சேதுபதி கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாரு. எப்படி வந்து பண்ணலாம்? கமல் சார் மாதிரி ஒரு ஆளை வந்து பார்க்க முடியுமா? அப்படி இருக்கும்போது வந்து நீதிபதி கரெக்டாக இருந்தார், இந்த விஜய் சேதுபதி எதுக்கு இந்த ரெட் கார்டை பற்றியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறாங்க. அதனால் விஜய் சேதுபதி இந்த ஷோ வந்துட்டார், அதனால் விஜய் சேதுபதி கமல் சார் முதல்ல குத்திட்டார், அதனால் இந்த ஷோ விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணுறனால அவர் மாஸ்டர் செஃப் அந்த அந்த ஊரில் உங்கள் ஊர் ஹீரோ அது மாதிரி வந்து இதுவும் தோற்று போயிரு அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறாங்க. அதுக்கு மேலே ஒன்று சொல்கிறாங்க, கமல் சார் வந்து ஷோ அப்படியே வந்து கொண்டு வந்து அப்படியே நிப்பாட்டிட்டாரு, அவர் மாதிரிலாம் பண்ண முடியாது, அவர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஷோ இந்த ஷோவே காணாமல் போயிடும், விஜய் சேதுபதியெல்லாம் அதெல்லாம் பேசுகிறதுக்கே வந்து முன்னாடியே வந்து நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உட்காந்து கதறு கதன்னு கதறாங்க. ஏதோ கமல் சார் வந்து நடுநிலைத்தன்மையாக இருந்த மாதிரியும் அவர் நடுநிலைத்தன்மையை மாறாத ஒரு மாதிரி உட்காந்து பில்டப் பண்ணி விஜய் சேதுபதி அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இதே கமல் சார் வந்து எவ்வளோ மட்டமான நபர் அப்படின்னா, அவர் வந்து அசீம் அவர்களை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் பையன் வந்து இந்த ஷோ பார்த்துட்டு இருப்பான்ல, நீங்கள் வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. அப்படி அவர் அசீம் வந்து ஒன்றும் ரொம்ப இதால் ஒன்றும் பண்ணலை, ஒன்றும் பெரிய தப்பு அப்படியே வந்து போய் ஒரு பெண்ணை வந்து இது பண்ணிட்டாரு, எதுவும் இல்லை. ஆனால் என்னென்னா அப்படி சொல்கிறது, இந்த மாதிரி உங்கள் பையன் பாப்பா அப்படின்னு சொல்லி. அதே திருப்பி கமல் சாரை வந்து நம்மளை மாதிரி ஒரு ஆட்கள் வந்து திருப்பி கேட்கணும், நீங்கள் வந்து ரெண்டு மாலை வச்சுட்டு இருக்கும்போது ஒரு கல்யாணம் பண்ண பரவாயில்ல, ரெண்டு கல்யாணம் பண்ண பரவாயில்ல, மூணு கல்யாணம் வந்து பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பத்தாக்குறைக்கு விஸ்வரூபம் படத்தில் வந்து ஒரு இளம் நடிகையோடு நீங்கள் பண்ண சல்லாபத்தையெல்லாம் உங்கள் மகள்கள் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி நம்ம கேட்டுடலாம். அப்போ கேட்ட அது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னா அந்த மாதிரி தான் அவங்க பேசுனா இவங்க பேசுவாங்க, இவங்க பேசுனா அவங்க பேசுவாங்க. அப்படி இருந்துட்டு இவர் ஏதோ நடுநிலை தன்மையில் இருந்த மாதிரி வந்து பில்டப் பண்ணுவார். அப்பட்டமாக வந்து சீசன் சிக்ஸில் வந்து விக்ரமுக்கு வந்து செம்பு தூக்குவார். விக்ரம் எப்படி பண்ண அப்புறம்னா கமல் சார் மாதிரி அவர் வந்து விக்ரம் பார்த்தீங்கன்னா வந்து அம்பேத்கர் மாதிரி. அம்பேத்கர் வந்து லண்டனில் அவர் உண்மையாலுமே அந்த மக்களுக்காக சட்டம் படிக்க போய் கஷ்டப்பட்டார், லண்டனில் கஷ்டப்பட்டார். அவர் ராத்திரி முழுக்க தூங்காமல் வந்து இந்த மக்கள் நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி அந்த வேதனையை அனுபவிச்சார் லண்டனில் படிக்கும்போது அவர் பண்ணார். என்னமோ இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு விக்ரம ஏதோ பெரிய ஏதோ புரட்சி பண்ணிட்டு அந்த மக்களுக்காக இவர் போராடுற மாதிரி ஒரு சீனை போட்டுக்கிட்டு அன்புள்ள அம்பேத்கர் அவர்களே அப்படின்னு சொல்லி அவர் படிக்க, உடனே கமல் சார் வந்துட்டு நான் காந்திக்கு வந்து எழுத போகிறேன் காந்தியார் அவர்களே அப்படின்னு சொல்லி இந்த கமலுக்கு கமல் சார் வந்து எந்த அளவுக்கு ஒன் சைடுன்னா அவ்வளோ கேவலமான ஒன் சைடு தான். அதே வந்து விக்ரம் என்ன பண்ணார், கமல் சார் பண்ண மாதிரி தான் பண்ணார். கமல் சார் என்ன பண்ணுவார், ஒரு மனைவி வந்து கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போனார். அதே மாதிரி தானே வந்து விக்ரம் என்ன பண்ணார், லவ் பண்ணார். அதெல்லாம் பேச போனால் அப்படின்னா பெண் வழக்கறிஞரை வந்து என்னென்ன பண்ணார். அப்போ கமல் சார் ஏதோ ஒரு நல்ல தன்மையாக இருந்த மாதிரி அவர் ஏதோ விமர்சனம் பண்ணிட்டாங்க, அவர் வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது, அவர் வந்து ஒரு மனித புனிதர் மாதிரி உக்காந்து வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. போன சீசன்லையுமே வந்து இந்த ரெட் கார்டு பிரதீப் ஆண்டனி கொடுத்த வந்து அதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். அதாவது பிரதீப் மேலே வந்து மேஜர் மிஸ்டேக் வந்து இருக்கலாம், ஆனால் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு அங்கே ச சூழ்நிலை இல்லை. எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா கமல் சார் தான் எங்களை வந்து மு இது பண்ணார், இதை கொடுக்க சொல்லி எங்களை வந்து இது பண்ணார். அங்கே வந்து ஒரு எல்லா கார்டு கூட வச்சுருக்கலாம், எல்லா கார்டு வைக்காமல் ஒரு ரெட் கார்டு வச்சது காரணமே கமல் சாரோட திட்டமிட்ட பிளான் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொன்னாங்க. கொடுத்த எல்லாரும் அப்படி தான் வந்து சொன்னாங்க. அப்போது என்ன அப்படின்னா இவர் வந்து அந்த தவறை வந்து பண்ணியிருக்கார், பிரதீப் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்துருக்காருல, அதனால தான் அதை வந்து பண்ணியிருக்காங்க. ஏதோ கமல் சார் அப்படியே மனித புனிதர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜய் சேதுபதி வந்தால் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து ஒரு தோல்வி ஷோவாக மாறிடும் அப்படின்னு சொல்லி எப்படி இவங்க வந்து இது பண்ணுறாங்க. மாஸ்டர் செஃப் வந்து போச்சு, மாஸ்டர் செஃப் வந்து ஃபஸ்ட்டு முயற்சி, புரியுதா? அந்த முயற்சியில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி வந்து உங்கள் ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு முயற்சி தோல்வி அடைஞ்சிட்டார். இது அப்படி கிடையாது. பிக் பாஸ் வந்து ஏழு சீசனாக போச்சு, மக்கள் மத்தியில் பிரபலமாயிருச்சு. இதுக்கு மேலே வந்து அவர் திறமையாக பண்ணுவார், அவர் வந்து நல்ல திறமையாக வந்து ஹோஸ்ட் பண்ணுவார்.
இதுக்கு மேலே அப்படி
இந்த மற்ற ஹோஸ்ட் கமல் சாருக்கு விஜய் சேதுபதி எங்களை பொறுத்தவரை ரொம்ப நல்லா பண்ணுவார், நீதியாக பண்ணுவார். ஷோ வந்து கிட்டாதான் கிட்டாலே வந்து நல்லா நேர்மையாக பண்ணுவார். ஒரு பக்கம் வந்து செம்பு தூக்கமாறு மாயா மாயா அப்படின்னு சொல்லி மாயாவுக்கு வந்து செம்பு தூக்க மாட்டார். பூர்ணிமா சொல்லுச்சு குடியார் அங்கிள் கமல் அப்படின்னு அப்படியே வந்து பேசின ஆளுக்கு செம்பு தூக்குனார். அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இது பண்ண மாட்டார். அப்போ ஒரு சைடாக போயிட்டு அப்படியே மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார்.
அப்புறம் இந்த பக்கம் வந்து மாயாவெலாம் டாப் த்ரீயில் கொண்டு வந்தார். மாயா வந்து டாப் ஃபைவ் டாப் சிக்ஸு அப்படி வேணால் போகலாமே ஒழிஞ்சு டாப் த்ரீக்கெலாம் வந்து துளி கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, சும்மா உட்காந்துருந்துச்சு. அவ்வளோதான் அது பண்ணிகிட்டு இருந்துச்சு. கடைசியில் எல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணலை. போய் பூர்ணிமாவோட இது அது பேர் அர்ச்சனாவோட சேர்ந்துருச்சு. அர்ச்சனாவை ஏற்று தான் இது ஏதோ பெரிய போருமா இது மாதிரி பண்ணிட்டுச்சு. கடைசியில் அர்ச்சனாவோட போய் மிங்கிள் ஆயிடுச்சு. அப்போ உட்காந்துக்கிட்டு வந்து கமல் சார் கடைசியில் டாப் த்ரீயில் கொண்டு வந்தாலாம் வந்து அவர் ஒன் சைடாக நின்றுக்கிட்டு அவர் ஒரு வேலையை பார்த்துட்டாரு. மணியும் டாப் டூவில் வந்து வர்றதில்லை. ஒன்று டாப் வர்றது வந்து அர்ச்சனா வந்திருந்தா கூட அடுத்தடுத்த ஆட்கள் பாருங்கள், ஓட்டு சதவீதம் பார்க்கும்போது மணியெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. இவங்க தான் வந்திருக்கணும். விசித்ராமா இந்த இந்த கேங்கு தான் வந்து வந்திருக்கணும். சரி, மணி வந்தால் கூட டாப் த்ரீ அந்த மாதிரி வந்திருக்கலாம். விசித்ராமா வந்து டாப் டூ, மணி வந்து வந்திருக்கலாம். மக்குமணி அவருக்கு அந்த எதுவுமே பண்ணலை, கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல. அப்படி இருக்கும் போதெல்லாம் எப்படி வந்தார்? எல்லாம் அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணி தான் கமல் சார் பயாஸ்டாக தான் இருந்தார். அப்போ அதையும் சொல்லணும்ல, அதை சொல்லாமல் அப்படியே உக்காந்துக்கிறது, எல்லாமே வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுகிறது. கமல் சார் தான் அந்த ஷோவே வந்து கொண்டு வந்தார், எல்லாம் கொண்டு வந்தார், வச்சார். அதுக்கு பல பேரோட உழைப்பு இருக்குது, பல பேரோட எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் வந்து நடுநிலையாளர், நேர்மையாளர், மனித புனிதர், அவர் வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க உருட்டுறாங்க பாரு, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கமல் சார் வந்து கமல் சார் இந்த சீசன் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த படுத்தணும் அப்படிங்கிறனால தான் வந்து வெளியே போனாருங்கிறதா நம்மளுடைய கருத்து. கமல் சார் மட்டும் இந்த சீசன் இருந்தான்னு வச்சுங்களேன், கமல் சார் மேலே ஆயிரத்தி விமர்சனம் ஆல்ரெடி இருக்குது. அப்போ திருப்பி இந்த இந்த இது பண்ணார் அப்படின்னா அவருக்கு வந்து இப்போ பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லி தான் அவரே வந்து சரி நம்ம வந்து வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வெளியே போயிருக்கார் அப்படிங்கிறது தான் என்னை போன்ற ஒரு கருத்து. விஜய் சேதுபதி கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி அண்ணன் அவர் கண்டிப்பாக இந்த ஷோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.